இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நம் தேவன் தீமைகளை நன்மையாக மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அநேக மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கையில தீமை செய்யலாம், ஆனால் அதை நன்மையாய் மாற பண்ணுகிற தெய்வம் அவர் மாத்திரம்தான் இருக்கிறார். கசப்புகளை இனிமையாக மாற்றுகிற தெய்வம் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். இந்த வருடத்தின் கடைசி மாதத்துக்கு கடந்து வந்திருக்கிறோம். கடைசி மாதத்துக்கு வந்திருக்கிற நம்மளை கர்த்தர் இந்த வருடத்துல அநேக ஜனங்கள் உங்களுக்கு தீமை செய்திருந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில அவர் நன்மையாய் முடிய பண்ணி உங்க வாழ்க்கையில ஒரு கலிகூறுதலையும் ஒரு மாற்றங்களை உண்டு பண்ண அவர் வல்லமையுள்ள தேவாதி தேவனாய் இருக்கிறார். வேதத்துல ஒரு மனிதனுக்கு தீமை செய்தார்கள். அந்த மனிதனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அதை எப்படி நன்மையாய் மாற பண்ணினார் என்கிற ஒரு வேத வசனங்களை பார்த்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்கள் உயிரோடு காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். யோசேப்பை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, சிறு வயதிலே அவன் வாலிபனாய் இருக்கும் பொழுது தகப்பனுடைய வார்த்தையின்படி அண்ணன்களை சந்திக்கும்படியே கடந்து போகும் பொழுது அவன் ஒரு தரிசனத்தை பார்த்து அண்ணனிடத்துல சொல்லியிருந்ததுனால செப்பனங்களை பார்க்கிறவன் வருகிறான் என்று சொல்லி இவனை கொலை செய்ய வேண்டும், இவனுடைய செப்பனங்கள் இவன் தரிசனங்கள் எப்படி நிறைவேறுகிறது என்று சொல்லி பார்ப்போம் என்று சொல்லி சொந்த சகோதரர்களே யோசேப்பை என்ன செய்தார்கள் என்று சொன்னால் அடித்து குழியில் போட்டார்கள். குழியில போட்டவர்கள் அதை எடுத்து இஸ்மவேல் இடத்துல விற்றார்கள். அடிமையாக எகிப்துக்கு போனார். கவனிச்சு பாருங்க, இதெல்லாம் ஒரு தீமையான காரியமாய் யோசேப்புடைய வாழ்க்கையில செய்தார்கள். ஆனால் எகிப்துக்கு போனது நன்மையாய் முடிய பண்ணும்படியான காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுத்தார். இதுதான் தேவ செயலாய் இருக்கிறது. அநேக நேரங்களில மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்புவார்கள், மனிதர்கள் நமக்கு தீங்கு செய்வார்கள். ஆனால் அவைகளை பார்த்து நாம் கலங்கி கொண்டிருக்காதபடி அவைகளை நன்மையாய் முடிய பண்ணுகிற தெய்வம் நீங்க தான்ப்பான்னு சொல்லி நாம் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது யோசேப்பு சொல்ற வார்த்தையை கவனித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். நம் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதற்கு சில நேரங்கள் மனிதர்கள் நமக்கு தீமை செய்யும்படியாய் கர்த்தரே அனுமதி கொடுப்பார். அது எதற்கென்று சொன்னால் அதை நன்மையாய் மாற பண்ணி அநேகருக்கு நம்ம ஆசீர்வாதமாய் மாறுவதற்கு கர்த்தர் அப்பேற்பட்ட காரியங்களை வெளிப்படுத்துவார். உங்க வாழ்க்கையில அநேக ஜனங்கள் தீமை செய்திருக்கிறார்களா? நீங்க வேலை செய்யற இடத்துல, உங்க சொந்த குடும்பத்துல, உங்க உறவினர் மத்தியில, உடன் பிறந்தவர்கள் யாரா இருந்தாலும் உங்களுக்கு தீமை செய்திருந்தா கவலைப்படாதுங்க, அதை நன்மையாய் முடிய பண்ணுவா. நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற போறீங்க.
அநேகருக்கு நன்மையை வெளிப்படுத்தி அநேகருக்கு பிரயோஜனமான காரியங்களை வெளிப்படுத்தி கொடுக்கும்படியாய் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். யோசேப்புடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும் பொழுது ராஜா ஆண்டவரே, சொந்த சகோதரர்கள் தீமை செய்தார்கள். ஆனா அநேகர் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக யோசேப்புக்கு அதை நன்மையாய் மாற்றி கொடுத்த தெய்வம் ராஜா, அநேகர் உயிரோடு காக்கும்படியாக இப்பேற்பட்ட அற்புதங்களை செய்த தெய்வம் இந்த நாளுக்கு அப்பேற்பட்ட நிலைமையில யார் இருந்தாலும் அதை நன்மையாய் முடிய பண்ணி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய்யுங்கப்பா. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.